Welcome to C S P Education Hub, special YouTube channel for exclusive education content.
தமிழக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் கெஸ்ட் லெக்சரர்ஸ், அதாவது வந்து கல்வியியல் கல்லூரிகள் இந்த இதுலலாம் கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு இப்போ ஒரு ஐநூற்றி ஐநூறு பேருக்கு மேற்பட்ட மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட்டுக்குன்னு கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான இணைய வழி விண்ணப்ப பதிவுன்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. இதை நம்ம ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருந்தோம். இது வித விதமாக நீங்கள் பார்க்குறது பார்த்திங்கன்னா பதிவுகளை ஏற்கனவே பார்த்திங்கன்னா எப்படி அப்ளை பண்ணணும், என்ன ஏதுன்னு ஏற்கனவே கொடுத்துருந்தோம். அதில் கைட்லைன்ஸ் என்ன, வேக்கன்சி பொசிஷன் என்ன, மாடல் அப்ளிகேஷன் எப்படி, அப்புறம் லிஸ்ட் ஆஃப் கே கேண்டிடேட்ஸ் யாரெல்லாம் கால் ஃபார் இன்டர்வியூன்னு கொடுத்துருந்தாங்க. நான் இதை வந்து ஏற்கனவே ஒரு வீடியோஸ் நம்ம ஏற்கனவே ஒன்று போட்டிருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா அப்போயே இதில் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் கொடுத்துருந்தோம் கைட்லைன்ஸு வேக்கன்சின்னு சொல்லிட்டு. அப்போ கிளிக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எத்தனை பேர் வந்து குவாலிஃபைடாக இருக்கிறாங்க, அதாவது நெட் செட்டு, பிஹெச்டி, இல்லை P G with NET, P G with J R F. இதில் அதிகபட்சமாக பிஹெச்டி வித் ஜேஆர்எஃப் வச்சுருக்கவங்களுக்கு அதிக மார்க் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இவங்க வந்து எப்படி வந்து ட டைரக்டரேட் ஆஃப் காலேஜ் எஜுகேஷனில் உங்களோட எப்படி டவுன்லோட் பண்ணி உங்களுக்கான ஆர்டர் எடுக்கிறது அப்படிங்கிறதையும் இதில் நம்ம சொல்லியிருந்தோம். இப்படி ஆர்டர் எடுத்தது மூலமாக அவங்க டைரெக்டாகவே கால் லெட்டர் எடுத்துக்கிட்டு அவங்களுக்கான இன்டர்வியூ எங்கே நடக்குது, இல்லை அவங்களுக்கான பிளேஸ்மெண்ட் எங்கே எப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான லிஸ்ட்டு வந்து மொத்தமாக கொடுத்துருந்தாங்க. லிஸ்ட்டுன்னா இப்போ வந்து எத்தனை பேர் வந்து கா கால்ஃபர் பண்ணி அவங்களுக்கான இன்டர்வியூ கார்டு கொடுத்து அவங்கள எல்லாத்துக்கும் வந்து நேர்முக தேர்வுக்கு அழைச்சிருந்தாங்க. அப்படி இன்டர்வியூவில் யார் யாருக்கெல்லாம் வந்துருந்துச்சோ அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா கலந்துக்கிட்டவங்க. அதுக்கப்புறம் அந்த குவாலிஃபிகேஷன் அவங்க எஜுகே எஜுகேஷன் கல்வி தகுதி குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ பேனல் கூப்பிட்டுருந்தாங்க. ஒன் is to மூணுன்னு எடுக்கு தேவைப்பட்ட அந்த வேக்கன்சிக்கு ஏற்றவா இது மாதிரி கொடுத்துருந்தாங்க. அப்படி கூப்பிட்ட அந்த நபர்கள் பார்த்திங்கன்னா நேர்முக தேர்வுக்கு வந்து அந்தந்த ஆர்ஜிடி ஆஃபீஸ் கல்லூரி இணைய இயக்குனர் அலுவலகத்துக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு இது செட்டு. அது மட்டும் இல்லாமல் அது இது ச சம்மந்தமாக வந்து ஒவ்வொரு ரீஜன்லையும் உங்களுக்கு வந்து கால்ஃபர் கொடுத்து அதுக்கு ஃபுல்லாகவே சப்போர்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஊரையும் இப்படி கிளிக் பண்ணால், இப்போ ஆர்ஜேடி வைஸில் அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டை கிளிக் பண்ணோன்னா எத்தனை பேர் இது வரைக்கும் வந்திருக்காங்க, எவ்வளோ பேர் அதில் லிஸ்ட் ஆஃப் இது கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் இதில் பார்க்கலாம். இது திருச்சி, மதுரை, தருமபுரி, தஞ்சாவூர், வேலூர், சென்னைன்னு வேறு வேறு ரீஜியன் வைஸில் இப்போ ஒரு சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ வேகன்சி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இதில் ஃபுல்லாகவே எடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ இந்த கணக்கின்படி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் டெய்லி இது ரிலேட்டடாக வந்து அந்த அப்டேட் அவங்க கொடுத்து வச்சுருந்தாங்க. எவ்வளோ பேருக்கு இன்டர்வியூ, எந்த இது டைப்பில் அவங்க கொடுத்து வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதோட கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து செப்டம்பர் ஒன்றாந்தேதி இந்த லிஸ்ட்டை வெளில விட்டுருந்தாங்க. எல்லாம் எட்டாம் தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணணும்னு சொன்னாங்க. அப்போ ஹாலிடேவும் கரெக்டாக வந்துச்சு. அப்புறம் எட்டாம் தேதிங்கிறது திங்கக்கிழமையாக இருந்துச்சு. ஸோ அந்த தேதிக்குள்ளெல்லாம் ஜாயின் பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் எல்லாருமே எல்லா இடத்துலையும் ஃபுல்லாகவே ஜாயின் பண்ணலை.
நிறைய பேருக்கு என்ன பயம்னா, நம்ம இதுவே ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு கெஸ்ட் லெக்சர்ஸ் ஏற்கனவே போட்டாங்க. அதில் வந்து இரநூறு பேர் ஜாயின் பண்ணவே இல்லை. அந்த ரிலேட்டட் அந்த ரிலேட்டட்லேயே பார்த்தீங்கன்னா அப்போயே இரநூறு பேர் ஜாயின் பண்ணலை. அதனால் என்ன பண்ணாங்கன்னா அந்த வேகன்சி அதுக்கப்புறம் கால்ஃபர் அந்த வேகன்சி அதோட பெண்டிங்லேயே விட்டுச்சு. இந்த வாட்டி ஐநூறு பேர் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. நான் அப்போ வந்து டீட்டெயில் வந்து ஜென்ரலாகவே சொல்லியிருந்தாங்க, எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேர் ஜாயின் பண்ணலை அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் ஜாயின் பண்ணாங்க என்னங்கிற லிஸ்ட்டு இல்லாமையே இப்போ முதல்ல கொடுத்த தேதியில், அதாவது இன்னைக்கு, அதாவது பதினஞ்சாம் தேதி இன்னைக்கு வரைக்கும் லாங் லாங் அந்த எட்டாம் தேதி வரைக்கும் கொடுத்த தேதியே பதினஞ்சாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருந்தாங்க. அந்த தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணாதவங்களையெல்லாம் இதுக்கப்புறம் Second list ஒன்று அறிவிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை நம்ம ஏற்கனவே ரெண்டு வீடியோஸ் நம்ம போட்டு வச்சுருந்தோம். அதுவும் இல்லாமல் நம்ம ஷார்ட்ஸுமே போடும்போது இதில் மென்ஷன் பண்ணி வச்சுருந்தோம், இதெல்லாம் இதில் இருக்கும், இந்த ரிலேட்டடில் இது நடத்துவாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஷார்ட்ஸ்லேயும் அதை வந்து நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா Second list ஒன்று கொடுத்துருக்காங்க. செகண்ட் லிஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த செகண்ட் லிஸ்ட்டில் டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கன்சி எத்தனை பேர் இப்போ கால்ஃபர் பண்ணி வச்சுருக்காங்க, அது மாதிரி செகண்ட் லிஸ்ட்டில் வந்து எத்தனை பேர் டோட்டல் லிஸ்ட் ஆஃப் கேண்டிடேட்ஸ் இருக்காங்க, அந்த லிஸ்ட் ஆஃப் இதில் எவ்வளோ பேர் இருக்காங்கிற ஃபுல் லிஸ்ட்டுமே இதில் கொடுத்து வச்சுருக்காங்க. இப்போ லிஸ்ட் ஆஃப் செகண்ட் கேண்டிடேட் லிஸ்ட்டுன்னு கிளிக் பண்ணோம்னா இப்போ இது வந்து புதுசு. இப்போ இதன்படி நீங்கள் டேரெக்டாக இப்போ இதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து எத்தனை பேர் லிஸ்ட்டில் இதில் இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஃபார் எக்ஸாம்பிள் செகண்ட் லிஸ்ட் நம்ம கிளிக் பண்ணோன்னா ஆஸ் யூஷுவலாக ரீஜன் டைப்பில் வரும். இப்போ சென்னை, கோயம்புத்தூர், தருமபுரி, மதுரை, தஞ்சாவூர், திருநெல்வேலி. இன்றைக்கி தேதி வந்து செப்டம்பர் பதினாறு. திருச்சி, வேலூர். இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சென்னைன்னு இப்போ கிளிக் பண்ணிவிட்டு ஷோ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா கீழே வந்து டேரெக்டாகவே டாக்குமெண்ட் இதில் இருக்கும். இதை வந்து நீங்கள் சீக்கிரம் ஓப்பன் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா கூகுள் குரோமை மேக்ஸிமம் இதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்டராக இருக்கும், சீக்கிரமாக நீங்கள் அதை எடுத்துக்கலாம். அதன்படி பார்த்தீங்கன்னா we see that ஒவ்வொரு பெர்டிகுலராக இருக்கிற எல்லா நபர்களுக்கான ஆர்டரையும் நீங்கள் இதில் டேரெக்டாகவே கிளிக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஓப்பன் அப்படின்னு கொடுக்குறேன்னு வைங்க, இப்போ டாக்குமெண்ட் ஓப்பன் ஆகுது. இப்போ எத்தனை பேர் ஜாயின் பண்ணலையோ அந்த ஜாயின் பண்ணாத லிஸ்ட், இப்போ no waiting list in economics, no waiting list in political சயின்ஸுங்கிறத confirm பண்ணி அதை சைன் பண்ணி வச்சுருக்காங்க. இது பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு போட்டிருந்தது. இப்படி குரூப்பை இவங்க போட்ட அந்த மெசேஜ் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒவ்வொரு இதுக்கும் இப்போ இது ஒரு பேஜ் தான் இருக்கும். இது வரைக்கும் வந்து சென்னை ரீஜனில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு எட்டு பேரை மென்ஷன் பண்ணி இவங்க என்ன ஜா ஜாயின் இது வந்து புது லிஸ்ட்டு, இவங்க வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிற கேட்டகரியாக இருக்கிறனால இவங்கள ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு எட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், கோயம்புத்தூருக்குள்ள பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து மொத்தம் பதினெட்டு பேர் ஏற்கனவே ஜாயின் பண்ணாமல் இருந்தாங்க போல். அதனால் பார்த்தீங்கன்னா இவங்க மேக்ஸிமம் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இங்கிலீஷ்லேயும் நிறைய பேர் ஜாயின் பண்ணாமல் இருந்திருக்காங்க. இது வந்து நிறைய பேருக்கு வந்து ரொம்ப தூரத்தில் தள்ளி போட்டதுனாலையோ இல்லை சில பேருக்கு வந்து நமக்கு ஆல்மோஸ்ட் இது ரொம்ப தூரமாக இருக்கலாம், இல்லை பக்கத்தில் இருக்கலாம், இந்த மாதிரியான ஒரு இதில் இருந்து யாரும் ஜாயின் பண்ணல. இப்போ அதனால் ஷிஃப்ட் எந்த ஜாயின் பண்ணணும்னு போட்டிருக்காங்க. மொத்தம் இங்கே பதினாறு பேர், ஏற்கனவே ஒரு ப எட்டு பேர். இப்போது எட்டு பதினெட்டு. அடுத்தது மதுரை பார்ப்போம். மதுரை லிஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஆறு பதிமூணு பதிமூணு பேர் இருந்தோம் இதில் ஜாயின் பண்ணல போல் மதுரை லிஸ்ட்டில். அடுத்தது அதில் ஒரு இருபது முப்பது முப்பத்தெட்டு பேர். இப்போது முப்பத்தெட்டு நாற்பது நாற்பத்தேழு பேர் தஞ்சாவூர் ரீஜனில் வரைக்கும் நாற்பத்தேழு பேர் டோட்டல் இருக்குது. திருநெல்வேலி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒம்பது பேர், நாற்பத்தேழு ஐம்பத்தாறு பேர் திருநெல்வேலியில் ஜாயின் பண்ணி இது இப்போ கொடுத்துருக்காங்க. ஐம்பத்தி ஏழு. திருச்சி இதில் ஒரு ஆறு பேர், ஐம்பத்தேழு அறுபத்தி மூணு. அடுத்தது வெள்ளூர் ஐம்பத்தி மூணு. வெள்ளூரில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபது பேர், ஐம்பத்தி மூணு எழுபத்தி மூணு பேர் ஜாயின் பண்ணல. அதாவது ஐநூறு பேர் போட்டதில் எழுபத்தி மூணு பேர் ஜாயின் பண்ணதுனால இப்போ அடுத்த லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த அடுத்த லிஸ்ட்டு கொடுத்தவங்க பார்த்தீங்கன்னா டைரெக்டாகவே ஏற்கனவே இவங்களுக்கு அமைப்பு கொடுத்ததை வச்சு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எப்படி வந்து அவங்களோட அப்ளிகேஷன் நம்பர், அதுக்கப்புறம் அவங்களோட வெரிஃபிகேஷன் இதையும் ரெண்டையும் சேர்த்து மென்ஷன் பண்ணி இவங்க டவுன்லோட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இப்போ இந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா டவுன்லோடு லாகின் ஆர்டர்னு. இப்போ இதை என்டர் உங்கள் ரிஜிஸ்டர்ட் இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து சைன்இன் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஆர்டர் ரிசீவ் ஆகும். அதை வச்சுக்கிட்டு நீங்கள் டேரெக்டாகவே உங்கள் காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கான எல்லா விஷயமும் இதில் இருக்கும். ஸோ இது மூலமாக வந்து நீங்கள் இப்போ இப்போ இந்த சொன்ன இந்த அரௌண்டு ஒரு ஏழு எழுபது பேருக்கு மேலே இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து இப்போ ரெண்டாவது லிஸ்ட் இவங்களுக்கும் ஒரு டைம் கொடுத்து வச்சுருப்பாங்க. இந்த தேதிக்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணி ஆகணும், அந்த ஜ தேதி முடிச்சதுக்கப்புறம் தான் you are going to join அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இப்படி ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த குறிப்பிட்ட தேதிக்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணலைன்னா அடுத்த லிஸ்ட் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. இது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு க கௌரவ விரிவுரையாளர்கள் லிஸ்ட்டு கொடுக்கும்போதும் பார்த்தீங்கன்னா மூணு விதமான டைம்லையும் அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து ஏற்கனவே நீங்கள் பார்த்ததாகவே இருக்கும். அது மாதிரி மூணு விதமாக இருக்கிறவங்களையும் வந்து First waiting list, second waiting list, third waiting லிஸ்ட்டுன்னு கூட கொடுத்துருந்தாங்க. இந்த மூணு வெயிட்டிங் லிஸ்ட்டும் இதில் கேதர் பண்ணி போயிருந்தாங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா இந்த வாட்டியும் first waiting list, second waiting list. ஆக்சுவலாக வந்து எதுக்கு இது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இதுக்கு என் காரணத்துக்கு தனியாகவே நான் ஒரு வீடியோ பெருசாக போட்டுடுறேன். மொதல் காரணம் என்னென்னா, எல்லாருக்கும் அவங்க சொந்த ஊர், தெரிஞ்ச ஊர், அவங்க ப்ரிஃபரன்ஸ் கொடுத்த ஊரில் இங்கே போடலை. பக்கத்தில் இருந்துச்சுன்னா அங்கேருந்து ஒரு மூணு டிஸ்ட்ரிக்ட் தான் நீங்கள் கால்ஃபர் பண்ண வைக்கணும் அந்த மாதிரிலாம் ஒரு ரூல் இருந்துச்சு. ஆனால் அவங்களால அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண முடியும். நிறைய பேர்லாம் வந்து இப்போ ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம், இல்லை மூணு மணி நேரம் கூட ட்ராவல் பண்ணி கூட இந்த ஜாப் எப்படியாவது நம்ம செக்யூர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்திருக்காங்க. ரெண்டாவது காரணம் நம்பர் ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா, நிறைய பேர் ப்ரைவேட் இன்ஸ்டியூஷனில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்னு ஒரு கேடரில் இருக்காங்க. கெஸ்ட் லெக்சராக இருந்தால் நிறைய பேருக்கு வந்து பிஹெச்டி கைட்ஷிப்பு கொடுக்குறது இல்லை. அதே மாதிரி வந்து இந்த கெஸ்ட் லெக்சர்ஸ்ன்னு மாறிட்டாங்கன்னா ஆல்ரெடி அங்கே நிறைய பேர் சொல்லப்போனால் முப்பது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ்லலாம் ஏற்கனவே கெஸ்ட் லெக்சர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கான ஓப்பனிங்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. இதன்படி பார்த்தீங்கன்னா எல்லாருமே யாருமே வந்து கெஸ்ட் லெக்சராக ஜாயின் பண்ணுறது வேண்டாம், ஏன்னா ரொம்ப வருஷமாக ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும், அது மட்டும் இல்லாமல் ஒன்றும் பெருசாக சேஞ்சஸ் இருக்காது அப்படிங்கிற மாதிரியும். மூணாவது பெரிய காரணம் என்னென்னா, இதில் ஒரு பெரிய லைஃப் இல்லை அப்படிங்கிறது. ஏன்னா அவ்வளோ பேர் வந்து அவ்வளோ ரொம்ப லாங் ஏஜில் எல்லாருமே ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா யூஜிசி குவாலிஃபிகேஷனோடவோ இல்லை அதுக்கு முன்னாடி வந்து எம்ஃபில் இருக்கிற காலகட்டம் இருக்கிற மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் ஆரம்பித்து அப்பையிலேருந்து கெஸ்ட் லெக்சர் அப்படியே அப்சர்வ் பண்ணி பர்மனெண்ட் போடுவாங்க அப்படிங்கிறது வந்து இப்போ காணல் நீர் மாதிரி போயிடுச்சு. அது இல்லாமல் நிறைய இது விஷயங்கள் நடந்ததுனால இந்த கனச கசப்பான அனுபவத்தில் நிறைய பேர் இதே குவாலிஃபிகேஷனோட ரிட்டையர்ட் ஆகியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து யாருமே இதை வந்து பெருசாக நம்புறதில்ல. அதனால தான் இந்த பக்கம் போகிறதில்ல. அதுவும் இல்லாமல் ஏற்கனவே கைட்ஷிப் வச்சுருந்தாங்கன்னா கெஸ்ட் லெக்சராக மாட்டாங்கன்னா கைட்ஷிப்பு கட் ஆகிடும். ரெண்டாவது இவங்களுக்கான கான்டாக்ட் கட் ஆயிரும். அப்புறம் எதுக்குடா இங்கே வந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ம மனநிலை வந்துடும். அதனால் யாருமே இதில் பெருசாக ஜாயின் பண்ணுறதில்ல. அப்படி ஜாயின் பண்ணுற மக்கள்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கடந்த ஒரு அஞ்சு வருஷம் ஏழு வருஷத்துக்குள்ளே யார் யாரெல்லாம் செட் நெட்டு முடித்தாங்க, பிஹெச்டி முடிச்சிருந்தாங்க, போய் பேரலாக இருக்கிறவங்க ஜாயின் பண்ணுறாங்க. இப்போ வந்த லிஸ்ட்லேயும் நீங்கள் பேரலாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்களோட டேட் ஆஃப் பர்த்தை செக் பண்ணாலே உங்களுக்கு தெரியும், கடைசியில் ரெகுலர் கடைக்கு நம்ம வந்து நிரந்தர பேராசிரியராக நம்ம பணியில் இருக்கிறோமோ இல்லையா, இந்த கவர்மெண்ட் காலேஜில் கெஸ்ட் லெக்சராக இருந்து அப்படியே நம்ம ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் மட்டும் நம்ம சர்வீஸை பார்த்துட்டு அறுபது வயசோட நம்ம ரிட்டையர்ட் ஆகி போயிடலாமா அப்படிங்கிற அளவுக்கும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி தான் இப்போ இருக்கிறதுனால இந்த இதெல்லாம் இதுக்கான சரியான உந்துகோலாகவும் நிறைய பேர் இதுவும் வந்து டேரெக்டாகவும் சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் வந்து தனிப்பட்ட முறையிலையும் நமக்கு சொல்லியிருக்காங்க. இதன் காரணமாக தான் வந்து கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கான லிஸ்ட்டு கொடுத்தாங்கன்னா நிறைய பயம் இருக்குது. ஏன்னா இப்போ அவங்க ஒர்க் பண்ணுற இடத்துல பிரின்ஸிபலாவோ அடுத்தடுத்த கேடர்லாவோ அவங்கெல்லாம் வந்து அந்தந்த கால காலேஜ்லேயே அவங்க ஒர்க் பண்ணலாம். ஆனால் மற்றவங்களுக்கு இந்த வாய்ப்பு இங்கே கொடுக்கல அப்படிங்கிறது தான் இதுக்கான உண்மை.
ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கும் போன வாட்டி உள்ள மாதிரி Second list வச்சுருக்காங்க. இந்த செகண்ட் லிஸ்ட்லேயும் நிறைய பேர் ஜாயின் பண்ணலைன்னா அடுத்து தேர்ட் லிஸ்ட் விடுவாங்க. இதுக்கு தேதிங்கிறது நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. அது எந்த தேதிங்கிறது அடுத்தது வேறு ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா நம்ம டேரெக்டாக சொல்கிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது இல்லாமல் நம்ம ஆப் தனியாக வச்சிருக்கோம். இது இல்லாமல் அதில் வந்து நிறைய study materials, P G T R B, arts T R B, NET செட்டுக்கான English மெட்டீரியலுக்கு, இது மாதிரி ஜென்ரல் பேப்பருக்கு எல்லா பேப்பருக்கான செட் நெட்டு செட்டுக்கு பேப்பர் ஒன்றுக்கு மெட்டீரியல் வச்சுருக்கோம். இதையும் நாங்கள் இதில் ஆட் பண்ணுறோம். அதையும் நீங்கள் பாருங்கள். அதை எப்படி ஓப்பன் பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். மறக்காமல் நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இப்போ அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுனா அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணி இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். அதை எப்படி டவுன்லோட் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி எப்படி அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணுறது, எப்படி மெட்டீரியல்ஸ் அக்சஸ் பண்ணுறது, அதில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் மெசேஜ் நமக்கு போடலாம். அதையும் நீங்கள் அங்கே நாங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். அதையும் நீங்கள் அதில் பார்க்கலாம். இப்போது இப்போது சிஎஸ்பி எஜுகேஷன் ஹப் எஜுகேஷன் மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த டி இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்துக்கணும், நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இது உள்ளே லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் லா இப்போ ஆப்பை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ளே லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me look in to the sign சொல்லிட்டு send me message sign in கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state state S E T examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி என்டிஏ பேப்பர் ஒன்றுக்கான நோட்ஸ், அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு பே தமிழுக்கு பேப்பர் ஒன்றுக்கான நோட்ஸு, அது மாதிரி டிஆர்பி ஆர்ட்ஸ் இங்கிலீஷ் பேப்பருக்கு பேப்பர் டூக்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயே உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பாண்ட் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எனக்கு ஆதரவு எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் கிளாஸ்க்கு வரனாலும் வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you.
இப்போலேருந்தே வந்து நம்ம சிஎஸ்பி எஜுகேஷன் ஹப் அப்படிங்கிற ஒரு தனியான ஆப்பே வந்து நம்ம இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து ஏற்கனவே இப்போ போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படுத்துகிற யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் நெட் செட் எக்ஸாமினேஷன் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக அதை நம்ம பண்ணுறோம். அது மாதிரி வந்து ஜென்ரலாகவே வந்து நீங்கள் இந்த இங்கிலீஷ் சப்ஜெக்ட் மூலமாக நீங்கள் படிக்கிறவங்க எல்லாமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சிஎஸ்பி எஜுகேஷன் ஹப் அப்படிங்கிற சேனலில் இது கம்ப்ளீட்டாக இது வந்து ஆப் ஆப்பாகவே நம்ம ரெகுலராக இது யூஸ் பண்ணுறோம். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதையும் நம்ம ரெகுலராக வீடியோவில் சொல்லிடுறோம். இதுக்கான லிங்க் கீழேயும் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். அதே மாதிரி இந்த டேரெக்டாக ஆப்பை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து கீழே வந்து login with sign up WhatsApp அப்படின்னு கொடுக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுக்குறது. வாட்ஸ்அப் மூலமாக எல்லாருக்கும் இருக்கிறனால இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு சைன் அப் வந்து நீங்கள் இந்த மெத்தட் யூஸ் அனதர் மெத்தடோ இல்லை வந்து உங்களோட வாட்ஸ்அப் மெத்தடையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். வாட்ஸ்அப் மெத்தட் யூஸ் பண்ணிங்க டேரெக்டாக உங்கள் பேரை கேட்கும். நீங்கள் டேரெக்டாக அந்த உங்கள் பேரை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்கள் இமெயில் ஐடி வந்து நீங்கள் கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து நீங்கள் டேரெக்டாக நம்பர் போட்டு நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் வாட்ஸ்அப்லேயே டேரெக்டாக your learning ஆப்லேருந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். Send me send message to sign in அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் டேரெக்டாக நீங்கள் அது மெசேஜில் டேரெக்டாக நீங்கள் வாட்ஸ்அப் கிளிக் பண்ணோன்னே இது இப்படி வரும். இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா உடனே hi there, few more steps to click approve your sign அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு லிங்க் கொடுக்கும். இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு ஆப் அப்ளிகேஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் டேரெக்டாக வந்து என்னென்ன கோர்ஸ் இருக்குது, அது எவ்வளோ ஃபீஸ் இருக்குது, எல்லாமே நீங்கள் அதை டேரெக்டாக பார்க்கலாம். இதில் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு டிஎன் ஆர்ட்ஸ்க்கு டிஆர்பிக்கு வந்து எவ்வளோ ஃபீஸுங்கிறதையும், அது மாதிரி பிஜி டிஆர்பிக்கு என்ன ஃபீஸு, அதுக்கான டிஸ்கவுண்ட் ப்ரைஸோடு தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து என்டிஏ நெட் எக்ஸாமினேஷனுக்கானது இது மாதிரி நீங்கள் ஃப்ரீயாகவும் இதில் ஃப்ரீ கான்டென்ட்டும் அந்த டெஸ்ட்டு, இது இல்லாமல் இன்னும் நிறையா உங்களுக்கான சாதாரண நோட் புக்கு, அந்த நோட் புக் டைப்பில் உங்களுக்கு வந்து நோட்ஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், அது மாதிரி நிறைய கான்டென்ட் வந்து இதில் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் டேரெக்டாகவே இதை நீங்கள் கிளிக் பண்ணி இது மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் கோர்ஸ் ஏறினாலும் இதில் டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி இதில் நீங்கள் சேர்ந்துக்கலாம். இது இல்லாமல் கூகுள் ஃபார்மும் கீழே நான் மென்ஷன் பண்ணி கீழே போட்டிருக்கேன். அதை இந்த வீடியோ கீழே லிங்க்கில் நீங்கள் பார்க்கலாம். அதையும் நீங்கள் பார்த்து மறக்காமல் உங்களுக்கு நிறைய பேர் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ரெகுலராக நம்ம கோர்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதையும் நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணி அவங்களையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். All the best for your examination.